வந்தே மாதரம் பாடு, வந்தே மாதரம் பாடு. இப்படி எல்லாமே தேசப்பற்று வளர்ப்ப திரையரங்கில் பாட்டு போட்டு டாஸ்மார்க்கில் போட்டால் வேகமாக வளர்ந்துரும் தேசப்பற்று. இதை நம்ம மாக்காயக்க தோழர்கள் பாடுறாங்க. வந்தே வந்தே மாதரம் ஏ மாதரம், நொந்தே நொந்தே சாகுறோம், எங்க நாடு ஆகுது வல்லரசு அமெரிக்கா போலே, எங்க நாடு ஆகுது வல்லரசு. கலைஞர் அரிசி 2 ரூபா, எங்க நாடு வல்லரசு. விடிஞ்சா கக்குசுக்கு 4 ரூபா, எங்க நாடு வல்லரசு. பங்கு சந்தை ஏறுது மேல, எங்க நாடு வல்லரசு. விளைஞ்ச நெல்லு விலை ஊறுது கீழே, எங்க நாடு வல்லரசு. வந்தே வந்தே மாதரம் ஏ மாதரம், நொந்தே நொந்தே சாகுறோம். நொந்தே செத்துக்கிட்டு இருக்கேன், இங்க வந்தே மாதரம் பாடுங்க. காலக்கொடுமை.